நீங்கள் கேட்கவிருப்பது திருப்பு முனைகள். எழுதியவர் என். சொக்கன். குரல் வடிவில் அனு. கோபக் குதிரைகள். அற்புதமான குதிரை என்றார் அரசர். இவ்வளவு அழகான கம்பீரமான ஒரு குதிரையை நான் இதுவரை பார்த்ததே கிடையாது. ஆமாம் அரசே, அந்த வியாபாரி மரியாதையாக குனிந்து வணங்கினான். சர்வ லட்சணங்களும் பொருந்திய இந்த குதிரையை உங்களுக்காகவே தேடிக்கொண்டு வந்திருக்கிறேன். மாசிடோனியா அரசர் இரண்டாம் பிலிப் அந்த குதிரையை வைத்தக்கண் வாங்காமல் பார்த்துக் கொண்டிருந்தார். அதன் ஒவ்வோர் அசைவிலும் ராஜ அம்சம் தெரிந்தது. இத்தனை பிரமாதமான குதிரைக்கு எவ்வளவு விலை கொடுத்தாலும் தகும். அந்த குதிரையின் பெயர் புசிஃபாலஸ். கிரேக்க மொழியில் புசிஃபாலஸ் என்றால் காளை மாட்டின் தலை என்று அர்த்தம். குதிரைக்கும் காளை மாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அரசர் இரண்டாம் பிலிப் முன்னால் நின்று கொண்டிருந்த அந்த கம்பீரமான குதிரையின் மூக்கில் ஒரு சின்ன வெள்ளைத்திட்டு. அந்த திட்டு காளை மாட்டுத் தலை போன்ற வடிவத்தில் அமைந்திருந்ததால் குதிரைக்கு புசிஃபாலஸ் என்று பெயர் சூட்டியிருந்தார்கள். குதிரை, பெயர் இரண்டுமே நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த குதிரையை நம்மால் பழக்க முடியுமா? அல்லது முரட்டுத்தனமாக முட்டித் தள்ளிவிடுமா? அரசருக்கு திடீர் சந்தேகம். ஆகவே தன்னுடைய படைவீரர்கள் சிலரை அழைத்தார் அரசர். அவர்களிடம் புசிஃபாலஸை பரிசோதிக்கும்படி ஆணையிட்டார். உத்தரவு அரசே என்று கும்பிடு போட்ட அந்த படைவீரர்கள் ஒருவரை ஒருவர் தயக்கமாக பார்த்து கொண்டார்கள். புசிஃபாலஸின் கம்பீரத்தை பார்க்கும்போது அவர்களுக்கு கை காலெல்லாம் உதறத் தொடங்கிவிட்டது. அரசருக்கென்ன, குதிரை மேல் ஏறு என்று சாதாரணமாகச் சொல்லிவிடுவார். பழக்கமில்லாத குதிரை ஒருவேளை முரட்டுத்தனமாக நம்மீது விழுந்து பிடுங்கினால் அடிபடுவது யார்? ஆனால் அதற்காக அரச கட்டளையை மீற முடியுமா? பயத்தை உள்ளுக்குள் மறைத்துக் கொண்ட அவர்கள் புசிஃபாலஸை மெல்ல நெருங்கினார்கள். அந்த வீரர்களை பார்த்ததும் புசிஃபாலஸ் ஆவேசமாக துள்ளி குதித்தது. அவர்களை பக்கத்தில் அனுமதிக்காமல் கோபமாக சீறியது. நடுங்கிப் போன படைவீரர்கள் அவசரமாக பின்வாங்கினார்கள். பிறகு சுதாரித்துக் கொண்டு ஆளுக்கு ஒரு பக்கத்திலிருந்து குதிரையை சுற்றி வளைத்து பிடிக்க முயன்றார்கள். ஆனால் புசிஃபாலஸ் இப்போது முன்பை விட அதிக வேகத்துடன் வெறி பிடித்தது போல அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தது. அதை தொட முயன்ற எல்லோருக்கும் தோளில், இடுப்பில், தொடையில், முகத்தில் என்று ஓரிடம் பாக்கியில்லாமல் செம்ம அடி. சில நிமிடங்களுக்குள் அந்த வீரர்களில் பாதி பேரை தூக்கி எறிந்துவிட்டது புசிஃபாலஸ். மீதமிருந்தவர்கள் அதன் காலடியில் விழுந்து பல்லுடைந்தார்கள். இத்தனையையும் பார்த்துக் கொண்டிருந்த மன்னர் கோபமாக எழுந்து கொண்டார்.
இப்படி ஒரு முரட்டுக் குதிரையை என் தலையில் கட்ட பார்க்கிறாயா என்று அந்த குதிரை வியாபாரியிடம் சீறினார் அவர். வியாபாரி ஏதோ பேச முயன்றான். ஆனால் அரசர் அவனை பேசவிடவில்லை. யாரையும் பக்கத்தில் நெருங்க விடாத இந்த குதிரையால் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இதை நீயே இழுத்துக்கொண்டு போய்விடு என்று முடிவாக சொல்லிவிட்டார். அப்போதுதான் அவருக்கு பக்கத்தில் ஒரு சின்ன குரல் கேட்டது. அப்பா! அரசர் இரண்டாம் பிலிப் திரும்பிப் பார்த்தார். அங்கே அவருடைய மகன் அலெக்சாண்டர் நின்றிருந்தான். மகனை பார்த்ததும் அரசரின் கோபம் கொஞ்சம் குறைந்தது. என்ன விஷயம் அலெக்சாண்டர் என்று அன்போடு விசாரித்தார் அவர். அலெக்சாண்டரின் பார்வை புசிஃபேலஸ் மீது விழுந்திருந்தது. அப்பா, அந்த குதிரை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்றான் அவன். எனக்கும் பிடித்திருக்கிறது மகனே. ஆனால் யாராலும் அந்த குதிரையை அடக்க முடியவில்லையே. நான் முயற்சி செய்யட்டுமா அப்பா? அலெக்சாண்டர் இப்படி கேட்டதும் அரசர் வாய்விட்டுச் சிரித்துவிட்டார். பின்னே, இத்தனை போர் வீரர்களால் சமாளிக்க முடியாத குதிரையை இந்த சின்ன பையன் அடக்கப் போகிறேன் என்கிறானே, இது என்ன வினோதம்? அப்போது அலெக்சாண்டருக்கு வயது பத்தோ பன்னிரண்டோதான். என்னதான் இளவரசனாக இருந்தாலும் விளையாட்டுப் பிள்ளைதானே. ஆகவே அவன் சொன்னதை அரசர் பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் அலெக்சாண்டர் அத்தனை சுலபத்தில் தன்னுடைய பிடிவாதத்தை கைவிடுவதாக இல்லை. அப்பா, ஒரே ஒரு முறை முயன்று பார்க்கிறேன், தயவு செய்து அனுமதியுங்கள் என்று கெஞ்சினான். மகனே, இந்த விபரீத விளையாட்டு உனக்கு வேண்டாம் என்றார் அரசர். இந்த முரட்டுக் குதிரையோடு மோதப்போய் ஒருவேளை உனக்கு ஏதாவது ஆகிவிட்டால்? அரசர் எவ்வளவோ சொல்லியும் அலெக்சாண்டர் கேட்கவில்லை. கடைசியில் அரை மனதாக அவனுக்கு அனுமதி கொடுத்தார் அவர். அதன் பிறகு அலெக்சாண்டர் அரை வினாடி கூட தயங்கவில்லை. விறு விறுவென்று புசிஃபாலஸிற்கு அருகே ஓடினான். புசிஃபாலஸ் குதிரை அலெக்சாண்டரை கோபமாக முறைத்தது. பின்னர் கீழே குனிந்து பார்த்துவிட்டு ஆவேசமாக அங்கேயும் இங்கேயும் துள்ளியது. அப்போதுதான் அலெக்சாண்டர் அந்த விஷயத்தை கவனித்தான். குதிரையின் காலுக்கு கீழே அதன் நிழல் விழுந்திருக்கிறது. இதனால் குதிரை எந்த பக்கம் அசைந்தாலும் அதன் நிழலும் அதே போல் அசைகிறது. இந்த விஷயம் புரியாமல் குதிரை தடுமாறுகிறது. புசிஃபாலஸ் தன்னுடைய நிழலை பார்த்து பயப்படுகிறது என்பதை புரிந்து கொண்ட பிறகு அலெக்சாண்டரின் மூளை அதிவேகத்தில் வேலை செய்தது. எப்படியாவது இந்த நிழலை அகற்றிவிட்டால் குதிரை அடங்கிவிடும். சரேல் என்று குதிரையை தாவிப் பிடித்தான் அலெக்சாண்டர். குதிரை மேல் ஏற முயற்சி செய்யாமல் அதன் முகத்தை சூரியனுக்கு நேராக திருப்பினான் அவன். புசிஃபேலஸ் பலமாக திமிரியது. ஆனால் இப்போது சூரிய வெளிச்சம் அதன் முகத்தில் நேரடியாக படுவதால் கால்களுக்கு கீழே இருந்த நிழலை காணோம். உடனடியாக அதன் கோபத்தில் பாதி குறைந்துவிட்டது.
இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்ட அலெக்சாண்டர் சட்டென்று அதன் மீது ஏறி உட்கார்ந்தான். துள்ளி குதிக்கும் குதிரையை மெதுவாக தடவிக் கொடுத்தபடி அதன் கோபத்தை தணித்தான். சில நிமிடங்களுக்குள் புசிபாலஸ் அலெக்சாண்டரின் செல்லப் பிராணியாகிவிட்டது. சற்று முன் ஆவேசமாக திமிரிக் கொண்டிருந்த குதிரை இப்போது அவனுடைய பேச்சைக் கேட்டு அப்படியே நடந்தது. அதன் மீது கம்பீரமாக சவாரி செய்தான் அலெக்சாண்டர். அதுவரை தன் மகனுக்கு ஏதேனும் ஆகிவிடுமோ என்கிற பதற்றத்தில் இருந்த அரசருக்கு இப்போது மகிழ்ச்சி தாங்கவில்லை. குதிரையிலிருந்து இறங்கி வந்த மகனை பெருமிதத்துடன் தழுவிக்கொண்டார் அவர். அலெக்சாண்டர், இந்த மாசிடோனியாவெல்லாம் உனக்கு போதாது. உலகையே ஜெயிக்கப் பிறந்தவன் நீ. இத்தனை நாள்களாக அலெக்சாண்டரை சின்ன பையனாக நினைத்துக் கொண்டிருந்த அரசர் இரண்டாம் பிலிப் இந்த சம்பவத்திற்குப் பிறகுதான் அவனை தனது நிஜ வாரிசாக எண்ணத் தொடங்கினார். புசிபாலஸை அடக்கியதற்குப் பரிசாக உலக புகழ்பெற்ற தத்துவ அறிஞர் அரிஸ்டாட்டிலிடம் பாடம் படிக்கும் அரிய வாய்ப்பு அலெக்சாண்டருக்கு கிடைத்தது. அதன் பிறகு அலெக்சாண்டரின் வாழ்க்கை முழுவதும் ஏறுமுகம்தான். தன்னுடைய வீரம், விவேகம் இரண்டையும் சிறப்பாக பயன்படுத்தி பூமி பந்து முழுவதும் பல நாடுகளை வென்று தன்னுடைய ராஜ்யமாக்கிக் கொண்ட அவனை சரித்திரம் மகா அலெக்சாண்டர் என்று கொண்டாடுகிறது. நாம் சந்திக்கும் தினசரி பிரச்சினைகள் ஒவ்வொன்றும் பூசிபாலஸ் போன்ற கோப குதிரைகள்தான். அவற்றை அடக்கி ஜெயிக்க விரும்பினால் வெறும் வீரம் மட்டும் போதாது. பிரச்சனையின் வேர் எது என்று கண்டறிய வேண்டும். குதிரையின் நிழல் போல அந்த பிரச்சினை வேர்களை வெட்டி எறிந்துவிட்டால் வெற்றி தானாக மடியில் விழும்.